தேசிய பாடத்திட்டத்தை விட மாநில பாடத்திட்டம் தரத்தில் மிகவும் மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, மாணவர்களுக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக் போன்ற அறிவுகள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறார்கள். ஏன்னா சிலபஸில் அது குறித்த விஷயங்கள் இல்லை. பள்ளி மாணவர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில கல்வி திட்டத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு செய்திருக்கிறார். உடனடியாக இதற்கு வந்து அன்பில் பொய்யாமொழி அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். அதில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில அரசினுடைய புத்தகங்கள்ல இருந்து தான் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகளுக்கு அதிலிருந்து தான் வந்து வினாக்கள் கேட்கப்படுகின்றன. யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்கெல்லாம் வந்து 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ள மாநில அரசு புத்தகங்களை தான் கேட்குறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய வந்து நூலகங்கள் இருக்குது, அந்த லைப்ரரிக்கெலாம் நான் போய் விசிட் பண்ணேன். அதாவது அரசு பள்ளியினுடைய லைப்ரரிகள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் நான் போய் வந்து ஆய்வு பண்ணேன். அப்போ போய் மாணவர்கள்ட்ட கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள்லாம் தேவையா அப்படின்னு கேட்கும்போது மாணவர்கள் வந்து எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, இந்த 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற புத்தகத்துலேயே தேவையான அளவு எல்லா விஷயங்களும் இருக்குது, நாங்கள் இதுலேயே நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் என்ன சொல்கிறாரு, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் விட போட்டித் தேர்வுகளுக்கு வந்து மாணவர்கள் அதில் படிக்கிற மாணவர்களோட போட்டித் தேர்வில் அதிகமாக வெற்றி பெறுபவர்கள் மாநில அரசு பாடத்திட்டத்தில் படித்தவங்க தான் அதிகம் பேர் இருக்காங்க. அதோடு நிறுத்தாமல் அவர் என்ன சொல்றாரு, கவர்னர் என் கூட வரட்டும், நான் சர்ப்ரைஸாக நான் போய் பார்த்த நூலகங்களுக்கெல்லாம் கவர்னரை கூப்பிட்டு போய் காமிக்கிறேன், அப்போ தெரியும் அவருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
அவ்வளவு தூரம் உயர்வான தரம் இருக்குது, எல்லா போட்டித் தேர்வுலையும் மாநில பாடத்திட்டம் நல்லா இருக்குன்னா நீட்டை ஒத்துக்க வேண்டியதுதானே.
கண்டிப்பாக.
இப்போ எதுக்கு நாங்கள் நீட்டுக்கு எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஏன் சொல்லணும்? உங்கள் கல்வித்தரம் அதையும் கூட சூப்பராக இருக்குன்னா நீட் தேர்வுக்கு வந்து ஏன் உங்களுக்கு பிரச்சனை வருது?
ஏய், இவங்க தான் ஆரம்பத்தில் நீட் தேர்வில் வந்து சிபிஎஸ்சி லெவலுக்கு போட்டி போட முடியாது இந்த மாணவர்களால் அப்படின்னு சொன்னாங்க.
வரக்கூடாது இல்லை அப்படின்னு சொன்னது இவங்க தானே. அப்போ இப்போ எப்படி அது வருது?
ஆமாம்
ஒன்று. ரெண்டாவது கேள்வி என்னென்னா, இவரே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சொன்னார், யார்? இதே பொய்யாமொழி, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு குழந்தைகளை அனுப்புங்க, அவன் படித்து தேராட்டா கூட அவனை நாங்கள் ஒழுக்கமாக வளர்த்துருவோம் சொன்னது இவங்க தானே.
ஆமாம் சொன்னார்.
அப்போ நாங்கள் ஒழுங்காக பள்ளிக்கூட பாடம் சொல்லிக் கொடுக்கலன்னு சொன்னதே இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தானே. சரி, ஒழுக்கமாவது வளர்ந்துதா அப்படின்னு கேட்டாச்சுன்னா வாத்தியான அடிப்பேன், ஏதாவது அயோக்கியத்தனம் பண்ணால் அவனுக்கு பேட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் போட்டு கொடுக்காதுன்னு சொன்னது யார்?
இவர் தான்.
அப்போ ஒழுக்கமும் இல்லை படிப்பும் இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிட்டிய. ரெண்டாவது, கவர்னரை கூட்டு போய் சர்ப்ரைஸ் செக் பண்ணணுமா? எதுக்கு ஏன் சர்ப்ரைஸ் செக் பண்ணணும்? கவர்னரும் தப்பாக பேசுகிறாரு சில இடங்களில். அவர் ஏதோ இங்கே ரோபோட்டிக்ஸு சரியில்லை, இந்த மாதிரி ஹையர் லெவல் ஆஃப் எஜுகேஷன் இது சரியில்லை.
செயற்கை நுண்ணறிவு.
அப்போ கவர்னரும் சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். ஏன்னா நாடு முழுக்க ஒரு சர்வே எடுத்திருக்காங்க NCERT. சொந்த தாய்மொழியவே எழுத தெரியாத ஹிந்தி அல்லாத மாநிலங்கள் எதுன்னு பார்த்தா அதில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. எழுத படிக்க கூட்ட கழிக்கவே தெரியாத ஆட்கள் அதிகம் இருக்கிற ஊர் தமிழ்நாடுன்னு வந்ததுக்கப்புறம் சேர்க்கையை பற்றி அவர் ஏன் பேசணும்? அவர் ஓப்பனாக சொல்ல வேண்டியதுதானே, எழுத படிக்க கூட ஒழுங்காக கற்றுக் கொடுக்காத ஊருன்னு சொல்லியிருந்தால் இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும். அவரும் அதை ஒழுங்காக சொல்லலை.
என்சிஆர்டி ரிப்போர்ட்டு தானே.
ஆமாம்மா,
3ஆம் கிளாஸ் வர உள்ளதில் எழுத படிக்க தெரிஞ்சு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியது. அதில் உள்ள நான் ஹிந்தி பேச தெரியாத மாநிலங்களில் கடைசி மாநிலம் தமிழ்நாடு.
மாநில கடைசி. ஆமாம் ஆமாம்,
இதானே ரிப்போர்ட்டு. அப்போ இவர் அதுக்கிடையில் செயற்கை நுண்ணறிவுக்கு எதுக்கு அவருக்கு போகணும்?
பேசிக் அரித்மெட்டிக்கு எங்கே தெரியுதுல்ல.
பேசிக்கே தெரியாதவனை கொண்டு போய் நீங்கள் ரோபோட்டிக்ஸை பாரு அப்படின்னு சொன்னால் அவன் கடைசியில் ரோபோட்டிக்ஸுக்கு பதில் வேறு தான் புரிஞ்சுக்கிட்டு ரம்பாட்டிக்ஸான்னு கேட்பான். ஸோ இது ஒரு பைத்தியாரத்தனமான ஒரு பதில் இன்னைக்கு இந்த மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஏங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் முன்னாடி சொன்னதுக்கும் பின்னாடி சொன்னதுக்கும் இடையிலேயே ஒரு வித்தியாசம் இருக்குங்கக்கூடியதை கூட உணராமையாக பேசுறது. அவ என்ன ஒரே அடியாக சொல்லி நிப்பாட்டி இருக்கணும். கவர்னர் சொல்கிறது தப்பு, எங்கள் கல்வி திட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு போனால் பிரச்சனை இல்லை. இதை ஏன் இப்படி அலசி ஆராய்ஞ்சு அவ்வளோத்தையும் தப்பு தப்பாக சொல்லி எங்கப்பும் குதிரைக்குள்ள இல்லைன்னு மாட்டணும்? இந்த ஒரு 7.5 அடி மனுஷன் ஒரு ஆள் இருக்கார், பெரிய கொசு தொல்லைன்னா நீங்கள் தமிழ்நாட்டிலே அதான் இந்த ஸ்பீக்கர்னு ஒரு ஆள். அந்த ஆள் இடையில எங்கேயோ ஒரு இடத்துல போய்,
அப்பாவு
ஆமாம் நாங்கள் வந்து அதை எங்களுக்கு வந்து மத்திய கொள்கையை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். ஏன் சொல்லிவிட்டோம்னா எங்கள் மாநில இது அதையும் கூட ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ என் கேள்வி என்னென்னா, அந்த அப்பாவை கூப்பிட்டு நான் ஒவ்வொரு ஊர் ஊராக கூப்பிட்டு போகிறேன். நீர் கவர்னரும் மந்திரியும் போனால் ஊரில் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா புரோட்டோக்கால், போலீஸ் வருவான், அது வருவான், அது வருவான். என்னென்னா ஒரு நாய்க்கும் தெரியாது. என் காருக்குள்ளே நான் வேன் எடுத்துடுறேன். ஏன்னா அவர் உயரத்தில் என் காரில் உட்கார முடியாது. ஏன்னா நம்ம சின்ன கார், அவர் ஒரு 7 அடி உயரத்துக்கு இருக்கார், பாவம் நம்ம எங்கே கொண்டு போய் உட்கார வைக்கிறது. வண்டிக்குள்ளே உட்கார வச்சுக்கிட்டு நான் ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக போய் வாசலில் போய் தமிழில் ஒரு பேராகிராஃபை எழுதி, எழுதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது தப்பு இல்லாமல் படிடான்னு நான் 10ஆம் கிளாஸ் பையன்ட்டு ஒரு 10 பேரை கூப்பிட்டு கேட்போம், எவ்வளோ பேர் சரியாக சொல்கிறான் பார்ப்போம்.
நம்ம சென்ட்ரலுக்கே கூட்டிகிட்டு போகலாமே.
நம்ம சொல்கிறோம், நம்மளே பார்க்குறோம்ல எவ்வளோ குழந்தைகள் என்னெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இது எதுக்கு இந்த பொழப்பு? நம்ம நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் நாம் எதற்கு ஆட்சிக்கு வந்தோம்? திருடுவதற்காக ஆட்சிக்கு வந்தோம். இதுதானே. இதுக்கு மேலே திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? தமிழை வளர்க்க வேண்டி வந்தோம். எதுக்கு இதெல்லாம்? நமக்கோ தமிழ் தெரியாது, முதல்வருக்கே தமிழ் தெரிய மாட்டேங்குது. யானை முன்னாடி போகிறது,
பழமொழிகளை எல்லாமே மாற்றி மாற்றி சொல்கிறாரு.
ஆமாம் வித்தியாசமெல்லாம் சொல்கிறாரு.
ஆமாம்,
யானை பின்னாடி வருதா மணி முன்னாடி வருதானே அவருக்கு சந்தேகம் வந்துடுறது. பூனைக்கு மேலே மதில் இருக்கா, மதிலுக்கு மேலே பூனை இருக்கான்னு அவருக்கு சந்தேகம் வந்துடுறது. இந்த வருஷம் வேறு ஏதோ இந்த பால் பாக்கெட்டில் வந்து சுதந்திர தினத்துக்கு வாழ்த்து போடலையா ஆவின்ல, அதை கூட இந்த ஸ்ரீ டிவியில் போட்டு கூட கேட்டாங்க ஒரு காமெடி, நான் கூட பார்த்தேன். அப்புறம் தான் சொன்னாங்க ஏன் போடலைன்னு பார்த்தாச்சுன்னா அவருக்கு எது சுதந்திர தினம் எது குடியரசு தினம்னு உங்கள் மந்திரி சிஎம்முக்கே தெரியாமல் இருக்கிறதுனால நம்ம பாட்டு என்னத்தையாவது போட்டு அவர் இந்த தேதி தான் சுதந்திர தினம்னு அவர் சொல்லிட்டாருன்னா என்னன்றது, அதனால தான் போடலைங்கக்கூடியதை கூட ஏதோ 2 பேரும் விளையாட்டாக பேசிக்கிட்டதை கூட நான் பார்த்தேன்.
டவுட் வந்திருக்கும்.
ஸோ அதனால் இதுதான் நம்ம லட்சணம். இந்த லட்சணத்துக்கு எதுக்கு வந்து நம்ம வந்து கவர்னருக்கு பதில் சொல்ல போகிறேன்னு கிளம்பணும். தமிழ்நாட்டை குட்டிச்சோறாக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. தமிழ்நாட்டில் இருந்து தமிழை ஒழிச்சாச்சு. தமிழ்நாட்டில் இருந்து கல்விக்கு ஊற்றியாச்சு. இது நான் மட்டுமா சொன்னேன், உங்கள் மந்திரி சபையில் தானே பழனிவேல்ராஜன் இருக்கார். ஒரு காலத்தில் ஐடியில் கோலோச்சி கொண்டு இருந்தது சென்னை, இப்போ பெங்களூரும் ஹைதராபாத்தும் முன்னேறி விட்டதுன்னு சொன்னது யார்?
ஆமாம், அவர் தான் சொன்னார், பிடிஆர் தான் சொன்னார்.
பிடிஆர் தானே சொன்னார். அப்போ பிடிஆர்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே, ஏன் ஏன் நீ இப்படி சொன்னேன்னு? உண்மை தானே. அப்போ உனக்கு முடியலை, ஒருத்தன் செய்யறதுக்கு உதவி செய்ய வரான், அவன் புண்ணியவா, அவன் மோடி அந்த ஆள் பாவம், உங்களுக்கு ஏதாவது உதவி செய்து இது வந்து அவர் வித்தியாசம் பார்க்குறது இல்லையே.
ஆமாம்,
எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பிரதமர் இந்த நாட்டுக்கு வந்ததே பெரிய அதிசயம். வடக்க இருக்கிற எந்த அதுக்கு முன்னாடி இருந்த வாஜ்பாயும் மோடியும் தவிர எந்த பிரதமர் வள்ளுவன் இவ்வளோ தூரம் தூக்கி கொண்டாடினா? ஊர் ஊராக போய் வள்ளுவனின் பெருமையை இன்றைக்கி வள்ளுவர் பேரில் சேர் அது இதுன்னு எந்த பிரதமர் வச்சான்? பாரத நாட்டில் இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டிலையும் திருக்குறளை பற்றியும் பாரதியை பற்றி எவன் பேச வச்சான்? சங்க இலக்கியங்களை எவன் பேச வச்சான்? அவனுக்கு இருக்கிற தமிழ் பற்றுல ஆயிரத்தில் ஒரு தமிழ் பற்று உனக்கு இருக்கா? அந்த ஆளை போய் அவன் டீ கடைக்காரன், அவன் படித்தானா கேள்வி. அவர் படித்தாரா? அவர் டீ கடை தானே வச்சுருந்தார். அவர் டீ கடை வச்சுருந்தார், நியாயமாக பொழைச்சாரு, திருடி பொழைக்கலையே,
கண்டிப்பாக.
ஏமாற்றி பொழைக்கலையே, இன்னொருத்தனை அழிச்சு வாழலையே, ஒரு பண்பாட்டை ஒழிக்கலையே, இது அம்புட்டி நீ செய்திருக்கியே. இந்த லட்சணத்தில் உனக்கு பேச்சு வேறு, பதில் வேறு இந்த லட்சணத்தில். அதனால் இன்னைக்கு ஒரு சரியான விஷயத்தை இன்னைக்கு வந்து கவர்னர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது வந்து உண்மைக்குமே சிந்திக்க வேண்டிய விஷயம். தமிழ்நாடு பின்தங்கி போய் கொண்டிருக்கிறது. ஒரு முன்னேறிய மாநிலத்தை பின்னுக்கு தள்ளக்கூடிய வேலையை இந்த திராவிட அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது வன்மையான ஒரு கண்டனத்துக்குரியது மட்டும் இல்லாமல் இதற்காகவே ஒரு மாணவர் புரட்சியை ஏற்படணும் என்னை பொறுத்தளவில். ஏன்னா இந்த நாட்டோட வருங்காலம் என்பது குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக இன்று பலிபீடத்தில் ஏற்றப்படுகிறது என்பதுதான் உண்மை.